Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாமக கட்சியானது அதிமுக கூட கூட்டணி வைக்க போகிறாங்களா, இல்லை திமுகவோட கூட்டணி வைக்க போகிறாங்களா, இல்லை இதர கட்சிகளோட கூட்டணி அமைக்க போகிறாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா திமுகவில் துரைமுருகன், சபரீஷன் இன்னும் சில பேர் வந்து தொடர்ந்து ஸ்டாலின் கிட்ட பாமக கட்சியை உள்ளே கொண்டு வரதுக்காண்டி அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவும் பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அதிமுக தேமுதிகவோடையும் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. பாமக தேமுதிக இந்த ரெண்டு கட்சியுமே அதிமுக கிட்ட ஆளுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டிருந்தாங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு கண்டிப்பா ராஜ்யசபா சீட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தொடர்ந்து தேமுதிகவானது பாஜக மூலமா எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாமகவை சேர்ந்த Anbumani ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமி கிட்ட எங்களுக்கு வந்து ஆறு தொகுதிகள் வேணும், ஒரு ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பா வேணும் அப்படின்னு கண்டிஷனா வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளோட கலந்து ஆலோசனை பண்ணி பாமக கட்சி கேட்ட எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றுறதா வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ பாமக கட்சி கேட்ட மாதிரி புதுச்சேரி உட்பட ஆறு தொகுதிகளை வந்து ஒதுக்குறதா சொல்லிட்டாங்க. ராஜ்யசபா சீட்டும் வந்து கொடுக்கறதா இருக்காங்களாம். பாமக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது வந்து உறுதியாயிடுச்சு. ஸோ கூடிய விரைவிலே வந்து அதிமுக பாமகவோட கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகும் அப்படின்னு அதிமுகவோட வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தால தேமுதிக வந்து ரொம்பவே கடுப்பாயிருக்காங்க. ஏன்னா பாமகவுக்கு மட்டும் ராஜ்யசபா சீட்டு கொடுத்திருக்காங்க, தேமுதிகவுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் இடையில மோதல் ஏற்பட்டிருக்கு. தேமுதிகவும் வந்து அதிமுக மேலேயும் வந்து கோவத்துல இருக்காங்க. ஸோ தேமுதிகவுக்கு வந்து அதிமுகவானது ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறாங்களா, இல்லை தேமுதிக வந்து இந்த விஷயத்துக்கு என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.